கர்மாக்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ கர்மா என்னென்ன மாதிரி நிலைகள் இருந்தா நம்ம வந்து இந்த ஒரு முக்தி நிலைக்கு போக முடியும். சோ இங்க பாத்தீங்கன்னா வந்து சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, அதுக்கப்புறமா வந்து ஆகாமிய கர்மா, நாலாவது நிஷ்காம கர்மா. சோ சஞ்சித கர்மா, சஞ்சித கர்மானா நம்ம எப்ப இந்த மனிதனா உடல் எடுத்துக்கிட்டு இந்த பூமி மேல பிறக்கிறோமோ, மனசோட நம்ம வந்து இருந்து செயல்கள் செய்யறோமோ, அங்க நமக்கு கர்மான்றது ஸ்டார்ட் ஆகுது. நல்ல கர்மா ஆகட்டும் கெட்ட கர்மா ஆகட்டும் அந்த சஞ்சிதத்துல அங்க ஸ்டோர் ஆயிட்டே இருக்கும். சோ இங்க வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பிறவி எடுக்கும் போது நம்ம மேல் லோகத்துல நம்மளுடைய சஞ்சித கர்மால என்ன கர்மாக்கள் இருக்கோ அதை நம்ம வந்து அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் மூலமா பார்த்துட்டு இப்போ நம்ம பூமி மேல பிறக்கிறதுக்கு போறோம், என்ன எவ்வளவு கர்மாக்கள் கொண்டு போனா நம்மளுடைய ஆஹ் ஃபுல்ஃபில் ஆகும், அது வந்து நம்ம வந்து ஆஹ் அது கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்றோம். சோ அங்க சூஸ் பண்ணும்போது அங்க மேல் லோகத்துல ஒரு நிமிடத்துல ஒரு ஒரு ஜன்மான்றது கல் போயிடும். ஆனா பூமிக்கு வந்து பார்த்தாதான் வந்து டைம்ன்றது இருக்கு, ஸ்லோ ப்ராசஸ்ன்றது நமக்கு தெரிய வரும். சோ நிறைய பாவ கர்மாக்கள் இருந்தா சீக்கிரமா வந்து ஒரே ஜென்மத்துல அது முடிக்கணும்ட்டு நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது நமக்கு ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ்ன்றது இருப்பாங்க. அங்க அவங்க கைட் பண்ணுவாங்க, உன்னால முடியாது, இவ்வளவு கர்மாக்கள் நல்ல கர்மாக்கள் எடுத்துன்னு போ, இவ்வளவு பேட் கர்மா எடுத்துன்னு போ, இது நீ வந்து முடிச்சிட்டு வா. ஏன்னா பூமி மேல போன போனதுக்கு அப்புறமா மறுபடியும் வாழ்க்கை வாழும் போது அங்க ஆஹ் பிரசன்ட் கர்மாவும் நமக்கு ஸ்டார்ட் ஆகும், ஆகாம கர்மாவும் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும். அதுலயும் நல்லது கெட்டது மறுபடியும் ஆட் ஆயிட்டே இருக்கும். இது எல்லாமே ஞானம் அவங்க கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த பூமி மேல பிறக்கிறோம். சோ இங்க வந்து சஞ்சித கர்மால இருந்து பிராரப்தம் பிரா பிரார்த்தனை பண்ணி சில கர்மாக்கள் கொண்டு வரும். அது அது பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கைன்றது நமக்கு இருக்கும். So you create your own reality. நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நான் தான் இங்க வந்து சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், எந்த ஒரு கடவுளும் கிடையாது. அந்த சத்தியத்தை நம்ம உணரணும். சோ இங்க நல்ல விஷயங்கள் தியானம் பண்றோம், ஞானம் இருக்கு. நம்ம வந்து நல்ல விஷயங்கள் பண்ணா நல்ல கர்மாக்கள் நல்ல செயல்கள் செஞ்சா நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்க ஆகாம கர்மான்றது ஃபியூச்சர் கர்மா, எப்படி நம்மளுடைய கர்மாக்கள் இருக்குன்றது நம்ம கொண்டு போறோம். சோ இங்க எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு சா சாட்சி பாவனையோட நம்ம வந்து செய்யறோம். சில டைம்ல வந்து எதிர்பார்க்கிறோம், நமக்கு பேரு புகழ் தேவை, ஒரு நல்லது செஞ்சா அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து புகழ் நம்ம பேசணும், நமக்கு பரிசு கொடுக்கணும்ட்டு. இன்னும் நம்ம வந்து சாதனை பண்ண பண்ண நம்ம வந்து ஒரு சாட்சி பாவனையோட நம்ம இருப்போம். அந்த நிலையில வந்து என்ன சொல்றது, நிஷ்காம கர்மா, எதுவுமே நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். நல்ல கர்மாவும் வேண்டாம், மறுபடியும் நல்ல கர்மா பேலன்ஸ் இருந்தா அதுக்காக மறு மறுபடியும் ஒரு உடல் எடுத்துக்கிட்டு மறுபடியும் பிறக்கணும், மறுபடியும் அங்க தவறுகள் பண்ணா மறுபடியும் பேட் கர்மா அங்க மறுபடியும் ஆட் ஆகும். அதனால ரெண்டுமே எனக்கு வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சாட்சி தத்துவத்துல நான் நல்லது மட்டுமே பண்றேன், ஆனா எதுக்குமே நான் ஒட்டாம நான் இருக்கேன்.
சொல்லி அந்த ஒரு நிலை இருக்கிறது தான் நிஷ்காம கர்மான்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். சோ இங்க வந்து எந்த மாதிரி குணங்கள் இருக்கு நமக்கு, தமோ குணம், ரஜோகுணம், சாத்விக குணம், நிர்குணத்தோட இருக்கணும். அதுக்கப்புறமா நிர்குணத்தோட நிஷ்காம கர்மாக்கள் செய்யும் போது மட்டும்தான் நம்ம முக்தி நிலை அடைய முடியும்ட்டு சொல்றாரு. இன்னும் ஒரு மூணு கர்ம, இன்னும் ரெண்டு கர்மாக்கள் இருக்கு. அது என்னன்னா துஷ்கர்மா, அதுக்கப்புறமா சத்கர்மா. சோ துஷ்கர்மானா கெட்ட செயல்கள் செய்யறது, சத்கர்மானா நல்ல செயல்கள் செய்யறது. சோ இதுவும் வந்து நம்ம வந்து சமமா வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில எடுத்துன்னு போகணும். இன்னொன்னு வந்து பத்ரிஜி எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க, no expectations, no arguments, no comparison. So இங்க வந்து நம்ம வந்து எல்லாமே நல்ல விஷயங்கள் செய்யறோம், யாருக்கு எந்த துன்பமும் கொடுக்கல, யாரையும் ஹர்ட் பண்ணல, தியானம் பண்றோம், புத்தகங்கள் படிக்கிறோம், ஞானம் வருது, அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறோம். இது எல்லாமே ஃபாலோ பண்ணா நம்ம ஆஹ் நம்ம ஒரு ஆன்மான்ற நிலை, அவேர்னஸ்ன்றது நம்ம மே ஆஹ் அந்த நிலையிலேயே இருப்போம், மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது பிராக்டிஸ் பண்றோம். இதெல்லாம் கரெக்ட். அப்போ முக்தி சீக்கிரமா நமக்கு கிடைக்கும் எவ்ரிடே இந்த மாதிரி இருந்தா. ஆனா யாரோ ஒருத்தரை பத்தி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்றோம், அவங்க நம்ம எதிரில இல்ல, அவங்களுக்கு நம்ம பேசினாலும் அதை போய் கேட்காது, அவங்கள ஹர்ட் பண்ணல. அது பண்ணும்போது அங்கேயும் நமக்கு நல்ல விஷயங்கள் பத்தி நம்ம ஜட்ஜ் பண்ணா அங்க வந்து சத்கர்மா, தேவையில்லாத அவங்கள பத்தி வந்து அவங்க இப்படி செஞ்சுட்டாங்க அப்படி செஞ்சுட்டாங்க இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ட்டு செய்யும்போது அதுதான் துஷ்கர்மான்னு சொல்றாங்க. சோ துஷ்கர்மா சத்கர்மா பண்ணாலும் துஷ்கர்மான்றது வந்து இரும்பு சங்கிலி, சத்கர்மான்றது வந்து தங்க சங்கிலி. ஆனாலும் எது இருந்தாலும் சங்கிலி சங்கிலி தான். அப்படின்னா மறுபடியும் நீ வந்து அந்த கர்மாக்குள்ள போற, யார பத்தி நோ ஜட்ஜ்மெண்ட்ன்றது பத்ரிஜி ஏன் சொல்றாருன்னா இது இதுக்காக தான். சாட்சியா யார் என்ன மாதிரி செயல்கள் செஞ்சாலும் அவங்களுடைய நிலை அவ்வளவுதான், அவங்களுக்கு ஞானம் கிடையாது, அந்த நிலையில அவங்க பண்ணிருக்காங்க. சோ அவங்களுடைய கர்மா அது பாத்துக்கும். அது நம்ம ஜட்ஜ் பண்ணி அதை வந்து நம்ம பேசணும்ன்றது பேசும்போது இங்க நீ சத்கர்மா துஷ்கர்மால விழக்கூடாது. விழுந்தா அந்த சங்கிலியோட மறுபடியும் இருக்கும்போது மறுபடியும் நீ புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். அது இதெல்லாம் தான் வந்து பத்ரிஜி நமக்கு வந்து சின்ன சின்ன நோ ஆர்குமெண்ட்ஸ். இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆர்குமெண்ட் இல்லாம மௌனத்துல போயிடுவோம். ஆனா இந்த சங்கிலி பாருங்க, துஷ்கர்மா சத்கர்மா, ஒருத்தரை பத்தி நம்ம ஜட்ஜ் பண்றது, ஒருத்தரை பத்தி நம்ம இப்படி செஞ்சிருக்காங்க இப்படி செய்யாம இருக்கணும், ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு அடுத்தவங்க விஷயங்கள் பத்தி பேசுறது, அது கூட இங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது.